உறவை சொல்லி அழுவதனால்
உறவை சொல்லி அழுவதனாலே உயிரை மீண்டும் தருவானா?
சரி, நீ கத்தி அழுவுற, ஓன்னு கத்துற, கூக்குரல் இட்டு கத்துற,
கூக்குரலாலே கிடைக்காது.
கத்துனா திருப்பி கொடுக்க மாட்டானா? சரி, இதெல்லாம் நமக்கு ஒண்ணு பாட்டு போட்டுக்காரு. நமக்கு எல்லாரையும் பார்த்த முடியல, கத்தி பார்த்தோம், கூப்பாடு போட்டு பார்த்தோம், ஊர்ல உள்ளவெல்லாம் பேசி பார்த்தேன், கத்தனை எல்லாம் முடியல. ஒரு கேஸ போட்டு கடவுள் மேல, அவரு தான் வந்து டிஃபெண்டன்ட், நான் பிளேன்டிஃப் போட்டு, இந்த மாதிரி இத்தனை வருஷம் என் கூட இருந்த என்னுடைய கணவனோ மனைவியோ இந்த உறவெல்லாம் இருந்தவர் வந்து சொல்லாம கொள்ளாம நோட்டீஸ் கொடுக்காம கடவுள் வந்து ஆளை கலாப்பிட்டான், அவனை எனக்கு திருப்பி கொடு, அதுக்கு இவ்வளவு compensation, general damages, specific damages போட்டு அடிச்சு ஒரு பெட்டிஷனை போட்டு கோர்ட்ல தாக்கல் பண்ணா
இது கோர்ட்டுக்கு போனால் ஜெயிக்காது
ஜெயிக்காது. ஏன்?
அந்த கோட்டையில் நுழைந்தால் திரும்பாது.
அதனால
போனால் போகட்டும் போடா.
என்ன முருகா என்ன முருகா என்ன முருகா பாட்டு இதெல்லாம் ஆ?